Friends, welcome to D K's kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு nandu masala இல்லை பெரட்டல் மாதிரி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். nandu masala பண்ணுறதுக்காக நம்ம நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் சூடாயிருச்சுங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்டாரு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிட்ருக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா அதவும் இது கூட சேர்த்திக்கலாம். பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக அடிச்செடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். உப்பு இந்த nandu மசாலாவுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். தக்காளி எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம masala எல்லாம் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தூள் மூணு ஸ்பூன், கறி masala தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். masala நல்லா எண்ணெய் திரிஞ்சு வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம நண்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கடல் nandu அரை கிலோ எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். இதை நல்லா பெரட்டி விட்டுருவோங்க. ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுவோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். nandu போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துறேன். உங்களுக்கு gravy எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் இன்னைக்கு masala மாதிரி தான் வைக்கிறேன், அதனால் கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சுட்ருக்குங்க. நம்ம இப்போ சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். nandu masala சூப்பராக எண்ணெய் திரிஞ்சு வெந்துட்டுருக்குங்க. பாருங்கள், நம்ம ப்ளூ கலரில் போட்ட nandu நல்லா ரெட் கலராக மாறிடுச்சு. nandu நல்லா வெந்துருச்சுன்னா இந்த கலராக மாறிடும். இப்போ நம்ம ஃபைனலாக கரம் masala தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
பெப்பர் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான nandu masala பிரட்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.